நண்பர்கள் அனைவருக்கும் உங்கள் பாலாவின் இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். தை ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையை போன்று புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மகாளய அமாவாசை அப்படின்னும், அதற்கு முன்பு வரக்கூடிய 15 நாட்களை மகாளய பட்சம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாட்களை முன்னோர்களை வழிபட்டு 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் தான தர்மங்கள் செய்வதும் மிகவும் சிறப்பான ஒன்றா சொல்லப்படுது. இந்த வருடத்துக்கான மகாளய அமாவாசை செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு வருது. மகாளய பட்சமானது செப்டம்பர் 8ஆம் தேதி துவங்கிடுச்சு. மகாளய பட்ச காலத்தில் எந்தெந்த திதிகளில் தர்ப்பணம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும், மகாளய பட்ச காலத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்ற தகவலையும், அது மட்டும் இல்லாமல் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய 15 நாட்கள் நாம் முன்னோர்கள் வழிபட்ட பலனை பெறணும் அப்படின்னா மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே நாளில் நாம் வழிபட்டா போதும். இந்த மகாபரணிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படின்ற முழு தகவலையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமாக பாருங்கள், தகவல் அனைத்தையுமே தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த மகாலய பட்ச காலத்தை அனைவருமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக உங்கள் முன்னோர்களை நினைத்து பூஜை செய்து முன்னோர்களுடைய ஆசையை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக மகாலய பட்சம் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வருஷத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு காலங்களில் ஒன்று தான் மகாலய பட்சம். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 15 நாட்கள் மகாலய பட்ச காலம். மகாலயம் அப்படின்னா பெரிய கூட்டம் அப்படின்னு பொருள். பட்சம் அப்படின்னா 15 நாட்கள் கொண்ட ஒரு கால அளவு. நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டமாக பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு நாம கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், தானம், வழிபாடுகள் இதை ஏற்றுக்கிட்டு நமக்கு ஆசி கொடுக்கக்கூடிய காலம்தான் இந்த மகாலய பட்ச காலம். மறைந்த நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து இந்த 15 நாட்கள் நம்மோடு தங்கும் காலத்தை மகாலய பட்ச காலமாக சொல்லி வச்சிருக்காங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட திதி கொடுப்பதற்கு மிகவும் சிறந்தது இந்த மகாலய பட்சம். வருடத்துல மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை என்று முன்னோரை நினைத்து நாம தர்ப்பணம் செய்வோம். அவர்கள் மறைந்த தமிழ் மாதத்தில் வரும் திதியில் சிரார்த்தம் இதெல்லாம் செய்வோம். ஆனால் மகாலயபட்ச காலத்தில் பிரதமை துவங்கி அமாவாசை வரைக்கும் தினமும் தர்ப்பணம் செய்யணும். அனைத்து முன்னோர்களையும் அப்போ நாம் நினைவு கூறணும். புனித நீர்நிலைகள் கடலுக்கு போய் புனித நீராடி நம் முன்னோர் ஆத்ம சாந்திக்காக நாம் பிரார்த்தனை செய்யணும்.
அடுத்ததாக இந்த மகாலய பட்சத்தில் எதெல்லாம் தானம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயதில் பெரியவர்களுக்கும் கற்றறிந்த அறிஞர்களுக்கும் ஆடைகள், ஏழைகளுக்கு வந்து பசிக்கு வந்து உணவு வந்து தானம் வந்து கொடுக்கலாம். படிக்க சிரமப்படக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவுத்தொகையை நாம் தானமாக வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால முன்னோர்களுடைய மனம் வந்து திருப்தி அடைந்து மகிழ்ச்சியோடு நம்மை நன்கு ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது மூலமாக பித்ரு சாபம், பங்காளிகளுடைய சாபம், முன்னோர்கள் சாபம் இது அனைத்துமே வந்து விலகி நம்ம வாழ்க்கையில் சுபிட்சம் வந்து உண்டாகும். மகாலய பட்சம் அப்படின்றது புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அல்லது ஆவணி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரைக்கும் நீடிக்கக்கூடிய காலம். புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையை தான் நாம் மகாளய அமாவாசை அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஆக இந்த மகாலய பட்சத்தில் செய்ய வேண்டிய சில கடமைகளையும் நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் யமதர்மராஜனுடைய கைகளுக்கு போய் அவர் நம்மளுடைய முன்னோர்களை வந்து அழைத்து அவங்க கிட்ட கொடுப்பாரா. மகாலயபட்சம் ஆரம்பிக்கும் நாளன்னைக்கு நம்ம முன்னோர்களை அவரவர்கள் விருப்பமான இடத்துக்கு போய் வரும்படி யமதர்மராஜன் வந்து அனுமதி வந்து கொடுப்பாரா. நம் முன்னோர்களுக்கு விருப்பமான இடம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடு தான். அதனால தான் அவர்கள் மகாலயபட்சமான இந்த 15 நாட்களிலும் நம்மளுடைய இல்லத்துக்கு வந்திருப்பதாக நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த 15 நாட்களும் நம்மளுடைய வசிப்பிடத்தை நாம் சுத்தமாக வந்து வைத்திருந்து நம்முடைய முன்னோர்களை வணங்கி வந்தால் நம்முடைய வாழ்க்கை வந்து விருத்தியடைவது உறுதி அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததாக மகாலயபட்சத்தோட இந்த 15 நாட்களும் ஒவ்வொரு நாளும் நாம் திதி கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல் நாள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பௌர்ணமி. இன்னைக்கு நாம் திதி தர்ப்பணம் வந்து கொடுக்கறதுனால பித்ருதோஷம் வந்து நீங்கும். இரண்டாவது நாள் வந்து பிரதமை, குழந்தைகள் பாக்கியம் வந்து கிடைக்கும். மூன்றாம் நாள் துவியதியை, மன அமைதி வந்து கிடைக்கும். நான்காம் நாள் சதுர்த்தி, தெய்வீகத்தன்மை மேலோங்கி வந்து நிற்கும். ஐந்தாம் நாள் பஞ்சமி திதி, ஐஸ்வர்யம் சேரும். ஆறாம் நாள் அப்படின்றது வந்து சஷ்டி திதி, புகழ் வந்து மேலோங்கி நிற்கும். ஏழாம் நாள் வந்து சப்தமி, சிறந்த பதவிகளை வந்து அடைய முடியும். உத்தியோகத்தில் தலைமை பதவி கிடைக்கும். தடைப்பட்ட பதவி உயர்வு வந்து கிடைக்கும். எட்டாம் நாள் அப்படின்றது வந்து அஷ்டமி திதி, முக்தி அடையாத ஆன்மாவுக்கு முக்தி கிடைக்கும். அது மூலமாக நற்பலன் வந்து கிடைக்கும். ஒன்பதாம் நாள் அப்படின்றது வந்துட்டு நவமி திதி. இந்த நாளில் நாம் திதி தர்ப்பணம் கொடுக்கறதுனால திருமண தடை வந்து நீங்கும். 10ஆம் நாள் அப்படின்றது வந்துட்டு தசமி திதி, எல்லா விருப்பங்களுமே வந்து நிறைவேறும். 11ஆம் நாள் ஏகாதசி, படிப்பு கலைகளில் வளர்ச்சி வந்து பெறும். 12ஆம் நாள் துவாதசி திதி, பொருளாதாரம் வந்துட்டு உயரும். 13ஆம் நாள் திரையோதசி, தீர்க்க ஆயுள் வந்து கிட்டும். 14ஆம் நாள் சதுர்த்தசி திதி, ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். 15ஆம் நாள் அப்படின்றது மகாளய அமாவாசை நாள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன அத்தனை பலன்களும் நமக்கு ஒரு சேர வந்து கிடைத்து முன்னோர்கள் ஆசி வழங்கக்கூடிய நாள் தான் இந்த மகாளய அமாவாசை திருநாள். இந்த மகாலயபட்ச காலத்தில் வழிபாடு செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மகாலயபட்சத்தில் தர்ப்பணம் செய்கிறதுனால நம்முடைய முன்னோர்களுடைய ஆசியோட நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய குழந்தைகளின் வாழ்க்கையும் உயர்வு பெறும் அப்படின்றது வந்து நிச்சயமாக சொல்லப்பட்டிருக்கு.
இதுவரை நம்முடைய வாழ்க்கையில தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள், முன்னேற்றம் இது அனைத்துமே தடையில்லாம வந்து நடக்கும். முன்னோர்களுடைய ஆசியால் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இது நீங்கும். மகாலய பட்சத்தின் இந்த 15 நாட்களும் முன்னோர் வழிபாட்டை வந்து செய்யறது வந்து சிறப்பு. புண்ணிய நதிக்கரைகள், தீர்த்தக்கரைகள், ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை தலங்களுக்கு ஒரு நாளாவது நாம வந்து போகணும். முடியாதவங்க காகத்துக்கு அன்னமிடலாம், பசுவுக்கு அகத்திக்கீரை வந்து கொடுக்கலாம், புல் வந்து கொடுக்கலாம், பசுவுக்கு வந்து வாழைப்பழம் வந்து கொடுக்கலாம். அடுத்ததா இந்த 15 நாளும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்த பலனை ஒரே நாளில் வந்து நமக்கு தரக்கூடிய மகாபரணியுடைய சிறப்பு பற்றி நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புண்ணிய தலங்களில் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது காசியும் கயாவும். இங்கே போய் இறந்தாலும் சரி, இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, அவங்க உடனடியாக முக்தியை அடைவார்கள் அப்படின்றது நம்பிக்கை. ஆனால் அனைவராலும் காசிக்கோ அல்லது கயாவுக்கோ போய் முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாது. ஆனால் அங்கே போய் தர்ப்பணம் கொடுத்த பலனை தரக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த மகாபரணி நாள். மகாபரணியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அவங்க இறைநிலையாகிற முக்தியை பெறுவார்கள் அப்படின்றது ஐதீகமாக சொல்லப்படுது. மகாலய பட்சத்தில் மகாலய அமாவாசைக்கு பிறகு சொல்லக்கூடிய மிக முக்கியமான பித்திருக்களுடைய ஆசியை பெறுவதற்குரிய நாளாக சொல்லப்படுவது இந்த மகாபரணி நாள். இந்த நாளுடைய சிறப்புகளை நம்ம இன்னும் தெளிவாக வந்து பார்ப்போம். மொத்தமுள்ள 27 நட்சத்திரங்களில் ரெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது தான் இந்த பரணி நட்சத்திரம். மாதந்தோறும் பரணி நட்சத்திரம் வந்தால் கூட கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை மட்டும்தான் நாம் மகாபரணி அப்படின்னு வந்து சொல்கிறோம். கார்த்திகை மாதத்தில் தீப திருநாள் அன்னைக்கு ஏற்றப்படுவதற்கு மகாபரணி, bharani deepam அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இறைவனை ஜோதி வடிவமாக நாம் தரிசிப்பதற்கு ஏற்றக்கூடிய தீபம் தான் மகாபரணி தீபம். அதுக்கப்புறமா புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தை மகாபரணி அப்படின்னு நாம் சிறப்பாக வந்து சொல்கிறது உண்டு. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்னைக்கு கொடுக்கக்கூடிய சிரார்த்தத்தை பரணி சிரார்த்தம் அல்லது மகாபரணி சிரார்த்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான நாளாக வந்து சொல்லப்படுது. மகாலய அமாவாசை அன்னைக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் சிரார்த்தத்துக்கு நிகராக இது வந்து பார்க்கப்படுது. பரணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய மகாபரணியில் கொடுக்கப்படும் பரணி சிரார்த்தம் பரணி நட்சத்திரத்திற்குரிய அதிதேவதையாக கருதப்படுபவர் யமதர்ம ராஜா. அதனால பித்ருக்களை வழிபடுவதற்கு உரிய மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் மிகவும் முக்கியமானதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. பரணி சிரார்த்தத்தோட சிறப்புகள் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா மச்ச புராணம், அக்னி புராணம், கருட புராணத்தில் சிறப்பித்து வந்து சொல்லப்பட்டிருக்கு. மகாலய பட்சத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் நம்ம வீட்டில் இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பது அப்படின்றது கயாவில் போய் திதி கொடுத்ததற்கு சமமான புண்ணிய பலனாக வந்து சொல்லப்படுது. மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் மட்டுமின்றி பரணி நட்சத்திரத்தோடு இணைந்து வரக்கூடிய சதுர்த்தி அல்லது பஞ்சமிகளும் முன்னோர்களுக்கு சிரார்த்த சடங்குகள் செய்வதற்கு மிகவும் முக்கியமானதாகவும் மகாலய அமாவாசை அன்னைக்கு திதி கொடுத்ததுக்கு இணையாகவும் இது வந்து சொல்லப்படுது. இன்னும் மகாபரணியோட சிறப்புகளா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாளில் எந்த புனித தலத்துக்கும் போய் வழிபட்டதோ, புனித நீராடியதோ அல்லது எதுவுமே அதாவது சடங்குகள் செய்தது கிடையாது அப்படின்னா கூட அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருக்கு மகாபரணியில நாம திதி கொடுத்தா அவர் தன்னுடைய வாழ்நாளில் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும் அப்படின்றது ஐதீகம். மகாபரணியில முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுத்தா அவர்களுடைய ஆத்மா நிச்சயம் சாந்தி அடையும். மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்தா திதி கொடுப்பவர்களுடைய கெட்ட கர்மாக்கள் அழிந்து நல்ல கர்மா வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தற்போதைய வாழ்க்கையும் எதிர்காலமும் சிறப்பாக அமையும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த பரணி நட்சத்திரம் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 6:09 இந்த பரணி நட்சத்திரம் வந்து பிறக்குது. அது மறுநாள் அதாவது செப்டம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி வரைக்கும் இந்த பரணி நட்சத்திரம் வந்து இருக்குது. ஆனால் பொதுவாக இந்த தீப வழிபாட்டை வந்து பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்தில் நாம் கடைபிடிக்கிறது வந்து சிறப்பு. அதனால் வியாழக்கிழமை அதாவது இன்றைய தினம் மாலை 6:09 மேலாக இந்த தீபத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஏற்றலாம், கோவிலில் கூட போய் ஏற்றலாம். மகா bharani deepam ஏற்றக்கூடிய முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றுவதாக இருந்தால் இன்றைய தினம் மாலை 6:10 மேலாக, அதாவது 6:10 அப்புறமா இரவு 10 மணி வரைக்கும் இந்த தீபம் நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். உங்கள் வீட்டு நிலைவாசல்ல பெரிதா ஒரு மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி உங்களுடைய மறைந்த முன்னோர்களை மனசில் ஒரு 5 நிமிடம் வந்து நீங்கள் நினச்சி வணங்கி அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே வந்துட்டு வரணும். இந்த தீபம் கிழக்கு திசை நோக்கி நிலைவாசல்லையே எண்ணெய் தீர்ற வரைக்கும் வந்து எரியட்டும். எந்த தவறும் வந்து கிடையாது. வீட்டில் இந்த தீபத்தை ஏற்றுறது மூலமாக எந்த பிரச்சனையும் நமக்கு வந்து வராது. இந்த தீபத்தை ஏற்றும் போது எங்கள் முன்னோர்கள் யமலோகத்தில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இனி வரும் பிறவிகளிலும் அவர்களுக்கு சுகமான வாழ்க்கை அமைய வேண்டும். அவர்களுக்கு பிறவாத நிலை முக்தியை தரணும் அப்படின்னு யமதர்மராஜனுக்கிட்ட வேண்டிக்கிட்டே இந்த தீபத்தை வந்து ஏற்றணும். வருடத்தில் இந்த நாளில் மட்டுமே யமதர்மராஜனை நினைத்து வழிபடும் முறை வந்துட்டு இருக்கு. மற்ற நாட்களில் அவரை நாம் வழிபடுறது வந்து கிடையாது. பரணி நட்சத்திரத்தன்னைக்கு வீட்டில் நாம் ஏற்றக்கூடிய தீபம் நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை வந்து கொடுக்கும். மகாலயபட்சம் முழுவதிலும் முன்னோர்களை வழிபட்ட பலன் நமக்கு வந்து கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றுறதுக்கு சங்கடமாக இருந்தால், விருப்பம் இல்லை அப்படின்னா என்ன செய்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டோட பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ முருகன் கோவில் இருந்தது அப்படின்னா அந்த கோவிலுக்கு போய் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முன்னோர்களை நினைத்து தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு நீங்கள் நன்றி வந்து தெரிவிக்கலாம். இந்த தீபம் ஏற்றுறது மூலமாக நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பரணி தீபத்தை ஏற்றுறது மூலமாக நம்ம வீட்டில் துர்மரணங்கள் வந்து நடக்காது, விபத்துக்கள் நடக்காது, வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கிய பிரச்சனை வந்து தீரும். உங்களுடைய வீட்டில் சிறு வயதிலேயே யாரேனும் இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அவங்கள நினைத்து இந்த தீபத்தை ஏற்றினா அவங்களுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையும். அவர்கள் வாழ்த்து உங்கள் குடும்பத்தை வந்து வந்து சேரும். இது மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் மிக மிக சுலபமான தீர்வு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை.
மகாபரணி வழிபாட்டை காலையில் செய்ய நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை வழிபட்டதுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றி ஏதாவது நைவேத்தியம் படைத்து தெய்வ வழிபாட்டை வந்து கடைபிடிக்கணும். பகலில் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு வந்து செய்யணும். மாலை நேரத்தில் வீட்டிலேயோ கோவில்லையோ போய் நல்லெண்ணெயில் தனியாக தீபம் வந்து ஏற்றணும். இந்த மகாபரணி நாளில் சிறப்பாக செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தானத்திலேயே மிக சிறந்த தானம் அன்னதானம். யாராவது பசியோடு இருக்கக்கூடிய 2 பேருக்கு உங்கள் கையால் இன்றைய நாளில் சாப்பாடு வந்து வாங்கி கொடுங்க. உங்களால் முடியும் அப்படின்னா வஸ்திர தானம் வந்து கொடுக்கலாம். பருப்பு வகைகள், அரிசி இதையும் தானமாக வந்து கொடுக்கலாம். இந்த மகாலயபட்ச 15 நாட்களில் இந்த பரணி நட்சத்திரம் எந்த அளவுக்கு சிறப்பானதோ அதே போல் இந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதியும் துவாதசி திதியும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த நாளில் நாம் திதி கொடுத்தாலும் மிகவும் சிறப்பான பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த வருடம் மத்தியாஷ்டமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 14ஆம் தேதி வருது. துவாதசி திதி வந்து செப்டம்பர் 18ஆம் தேதி துவாதசி திதி வந்துட்டு வருது. அதாவது 15 நாட்களும் திதி தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு அப்படின்னாலும் ஒரு சிலரால் 15 நாட்களும் இதை முறையாக வந்து கடைபிடிக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க இங்கே குறிப்பிட்ட இந்த 3 நாட்கள் வந்து செய்யலாம். அதுவும் முடியாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை வரக்கூடிய செப்டம்பர் 21ஆம் தேதி முன்னோர் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக இந்த மகாலய பட்சத்தில் என்னென்ன வந்து செய்யணும், என்னென்ன தவறுகள்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மகாலயபட்ச விரத விதிகள் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த 15 நாட்களும் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டா மிகப்பெரிய கஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. முன்னோர்கள் எந்த ரூபத்தில் வேண்டும்னாலும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வரலாம் அப்படின்றதுனால மனிதர்கள் மட்டுமின்றி மிருகங்களையும் நாம் மரியாதை குறைவாகவோ மனம் வருத்தப்படும்படியோ நடத்தக்கூடாது. விரதத்துக்காக சமைக்கும் உணவுகளில் வெங்காயம், பூண்டு இதை நாம் வந்து கண்டிப்பாக சேர்க்கவே வந்து கூடாது. மகாலயபட்ச காலத்தில் தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. இந்த 15 நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் நம்மோடு இருப்பதாக வந்து ஐதீகம் அப்படின்றதுனால இந்த காலத்தில் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் நாம் கலந்துக்க கூடாது. புதிய வீடு, புதிய வாகனங்கள், புதிய ஆடைகள் வாங்குவதை நாம் வந்து தவிர்க்கணும். மகாலயபட்சத்தில் புதிய வீட்டுக்கோ அல்லது வாடகை வீட்டுக்கோ நாம் குடி போகக்கூடாது. இது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா மகாலயபட்சத்தில் விரதம் இருக்கிறவங்க இந்த 15 நாட்களும் முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது இதை வந்து தவிர்க்கணும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம், சிரார்த்தம் கொடுப்பதோ அல்லது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதோ சூரிய உதயத்துக்கு முன்னாடி செய்யக்கூடாது. சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் தான் இதை வந்து செய்யணும். முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடுவது உள்ளிட்ட சடங்குகளை சூரிய அஸ்தமனத்துக்குள்ள நாம செய்து முடிச்சிடணும். சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறமா செய்யக்கூடிய எந்த ஒரு சடங்குக்கும் பலன் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. மகாலயபட்ச காலத்துல சுபகாரியங்கள் எதுவும் நடத்தக்கூடாது. இந்த 15 நாட்களும் வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் எதையும் வாங்கக்கூடாது. செருப்பு, ஆடை இதை வந்து தானம் கொடுக்கலாமே தவிர புதிதாக நாம் வந்து வாங்கக்கூடாது.
என்னவெல்லாம் செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மகாலயபட்ச காலத்தில் எழுந்து முன்னோர் வழிபாட்டை காலையில் எழுந்து முன்னோர் வழிபாடு செய்ததுக்கப்புறம் தான் வழக்கம் போல் பூஜை அறையில் விளக்கேற்றி தெய்வ வழிபாடு வந்து நாம் வந்து கடைபிடிக்கணும். 15 நாட்களும் விரதம் இருந்து முன்னோர் வழிபாட்டை வந்து கடைபிடிக்க முடியாதவங்க மகாளய அமாவாசை, மகாபரணி, மத்தியாஷ்டமி, துவாதசி இந்த நாட்களில் கண்டிப்பாக தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். இப்படி செய்கிறதுனால ஆண்டு முழுவதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் நமக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக தினமும் ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு உணவு வந்து கொடுக்கணும். இதுவரைக்கும் இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா மகாலய பட்சத்தோட சிறப்புகள் வந்து குறித்தும் மகாலய பட்ச காலத்தில் வரக்கூடிய மகாபரணி வழிபாடு குறித்த தகவலையும் மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து பண்ணிட்டு இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.